கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் IMF திட்டத்தின் தற்போதைய நிலைமை தொடர்பில் அரச நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி கபில சேனநாயக்க தெளிவுபடுத்தினார்.
සිව්වන සමාලෝචනය ඉවර කරලා
நான்காவது மதிப்பாய்வு நிறைவடைந்து ஜூலை 3ஆம் தேதி ஐந்தாவது தவணை கிடைத்தது. 350 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்தது. ஐந்தாவது தவணையுடன் இதுவரையில் எமக்கு 1.74 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ளன. IMFஇன் வேலை திட்டத்தின் ஊடாக மொத்தமாக 3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைக்கவுள்ள நிலையில் அதில் 1.74 பில்லியன் டாலர் நமக்கு கிடைத்துள்ளன. மொத்தமாக 9 தவணைகள். அதில் 5 இதுவரையில் கிடைத்துள்ளது. இன்னும் 4 தவணைகளே கிடைக்க இருக்கின்றது. 2027ஆம் ஆண்டு மார்ச் ஜூன் மாதமாகும் போது இந்த 4 தவணைகள் நிறைவடையும்.
2027 මාර්තු ජුනි වගේ කාලෙ වෙද්දි.
கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த தீர்வை வரி கொள்கை எதிர்வரும் 9ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்தொடர்பில் இந்நாட்டு அதிகாரிகள் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கிடையில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பிலும் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ලංකාව හොඳ මට්ටමක ඉන්න බව තමයි ඔවුන් අපට දැනුවත් කරලා තියෙන්නේ.
இலங்கை நல்ல நிலையில் இருக்கின்றது என்பதைத்தான் அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். அலுவலக மட்டத்தில் நீண்ட காலமாக இடம்பெற்ற அந்த கலந்துரையாடலின் விளைவாக இலங்கைக்கு நல்லதொரு உறுதிப்பாடு கிடைக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அதன் இறுதி தீர்மானம் USTRஇல் கொண்டு வரப்படும். உலக பொருளாதாரத்துடன் இருக்கின்ற பிணைப்புக்கு ஏற்பவே இலங்கை தொடர்பில் அவர்களின் கருத்துக்களை எதிர்வரும் நாட்களில் தெரிவிப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம்.
ඉදිරි දින කීපය ඇතුළත අපි බලාපොරොත්තු වෙනවා.